அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இனி நீங்கள் கதறி கதறி அழுதாலும் தலைவிதி தலையெழுத்து இப்படித்தான் இருக்க போகிறது. மாற்றம் என்பது இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கிறது, வாழ்க்கை மாறப்போகிறது, முன்னேற்றம் அடைய தயாராக இருங்கள். மகர ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய கிரக அதிபதியாக சனி பகவான் அமைந்திருக்கிறார். சனி பகவான் இருப்பதால் எப்போதும் மகர ராசியில கஷ்டம்னு நினைக்காதீங்க. சனி பகவானுடைய மாற்றங்கள் அனைத்தும் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளும் நடக்கும். முக்கியமா நட்சத்திரங்களாக உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிடம் 2ஆம் பாதம் முடிய நட்சத்திரங்கள் மகர ராசியில் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செப்டம்பர் 2க்கு பிறகு எப்படிப்பட்ட வாழ்க்கை தலைவிதி மாறுகிறது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க துன்பங்களை சந்திச்சிருப்பீங்க. முக்கியமா சொல்லணும்னா நீங்க கொஞ்சம் இந்த சில நாட்கள் சோம்பேறித்தனமாக இருந்திருப்பீர்கள். உங்களுடைய உடலில் நடுக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். திடீரென்று நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு வாழ்க்கையில நடந்துகிட்டு இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா ஒரு மாதிரி எப்படி சொல்றேன்னா உங்களுடைய கை கால்கள் நடுக்கம் ஏற்படும், மனசுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு விதமான நெவர்னஸ் கிரியேட் ஆகிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய மனசுல இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்படுத்த வேண்டிய மகர ராசி நண்பர்களே, கண்டிப்பா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது சிறந்தது. இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை ஒன்று போய் ஒன்று வருவது போல் உங்களுடைய வாழ்க்கையில ஒன்று போய் ஒரு பிரச்சனையா உடம்புல வந்துகிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்வது, உங்களுடைய உடலை மேம்படுத்திக் கொள்வது நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு விஷயத்த செய்யலாம்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. பல நாட்களா இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலான்ற எண்ணம் இருக்கும். ஆனா அதற்கான முன்னேற்றங்கள் எதையும் எடுத்து வைத்திருக்க மாட்டீர்கள். இதனாலே பல நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை சந்திருப்பீங்க. ஒரு விஷயத்த நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நீக்கி அதை ஆரம்பித்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில அது பயனுள்ளதாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட இருப்பவர்களிடம் அடிக்கடி சண்டை போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவர்களிடம் சண்டை போடுவதால் உங்களுடைய வேலை உங்களிடமிருந்து பறிபோவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருந்திருக்கும். அது மட்டும் இல்ல, தேவையில்லாத விஷயங்கள்ல மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் மூலியமா இன்றைய வரைக்கும் அழுது கொண்டிருக்கக்கூடிய நபராக, தினம் தினம் அழுது கொண்டிருக்கக்கூடிய நபராக இந்த மகர ராசிக்காரர்கள் இருந்திருப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, வெளி சில இடங்களில் வெளியூர்களுக்கு செல்லும் போது அவர்களுக்கு நிம்மதியான இடங்களாக ஒவ்வொன்றையும் இருந்திருக்கும். அலைச்சல் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மகர ராசிக்காரர்கள் இருந்திருப்பார்கள்.
முக்கியமா குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும், முக்கியமா அவங்களுடைய அப்பா அம்மாவே அவங்க மீது பாசம் காமிக்காவிட்டாலும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கென்று ஒரு சில நபர்கள் வந்திருப்பார்கள். ஆனால் இப்போது அவர்களும் இல்லாமல் போயிருப்பார்கள். இது எல்லாம் மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில மகரத்துல நன்மைகள் நடக்க தயாராகிவிட்டது. அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகிறது. நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்த இருக்கிறது. நீங்க எந்த ஒரு கவலையும் பட வேணாங்க. இப்போ மகர ராசினுடைய கிரக நிலைகளை பார்த்துட்டு இனி வரக்கூடிய பலன்களை பத்தி பார்ப்போமா? உங்களுடைய குரு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறார். அதனால ரொம்ப நன்மைகள் நடக்கும். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ராண ரோண ரோகஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். புதன் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார்கள். சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். கேது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார் தைரியஸ்தானத்தில். ராகுவும் தைரியஸ்தானத்தில் இருந்திருக்கிறார்கள். உங்களுடைய கிரக நிலைகளை நாம் பார்த்து விட்டோம். இனி வரக்கூடிய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குதுன்ற தெரிஞ்சுக்கோங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்ற ஒரு வாழ்க்கை நீங்க நேர்கோட்டு பாதையில பயணிச்சுட்டு இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சரியா தான் எடுப்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தனை காப்பாத்துறதுக்காக பொய் சொல்ல மாட்டீங்க. உங்க வாய் சுத்தம் அப்படின்றது எப்பவுமே இருக்கும். பொய்ன்ற ஒரு விஷயத்த நீங்க பேசணும்னு நினைச்சாலும் பேச முடியாத நிலைமையில தான் எப்பவுமே இருப்பீங்க. நீங்க அப்படியே பொய்யே பேசினாலும் அடுத்து ஒரு சில நிமிஷங்கள்ல பேசும்போது உண்மையை உளறிடுவீங்க. அப்படிப்பட்ட நபர் தான் இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கை இருக்கும். நீங்க தனிமையில இருக்கக்கூடிய மனசை உடையம் படைச்சவரா இருப்பீங்க. தனிமையில தான் இருக்கணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா ஒரு சில விஷயங்களை நீங்க தனித்துவமா தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு மனசுல எல்லா விஷயங்களும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு நண்பர் எப்படி சொல்றா, உங்களுடைய நண்பரே இருப்பார். மகர ராசியில நீங்க இருக்கீங்க, உங்களுடைய நண்பர் துலா ராசியில இருக்காருன்னா அவர் வேற மாதிரி இருப்பார், நீங்க வேற மாதிரி இருப்பீங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அப்படிப்பட்ட நபர் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். சனிதானன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி பலமாக இருக்கிறார். எப்போதும் பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக சனி எப்பவுமே பலமாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில யோகங்களை அள்ளித்தரக்கூடிய நாட்கள் வந்துருச்சு. சுக்கிரன் தொழிற்தனத்தை இருப்பதனால பல வகையான எதிர்ப்புகளை தாண்டி உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனைகள், சோதனைகள் என அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு போகும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமா போங்க, ரொம்ப லேசா விட்டு போயிடக்கூடாது, சரியா? கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்க அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு காரியத்துல ஈடுபட்டீங்க, ரொம்ப நாளா உங்களுக்கு சாதகமா வருமா வருமானு எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சாதகமா வரும். முக்கியமா அரசு வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
உங்களுடைய பிள்ளைகள் இல்லை நீங்க மகர ராசிக்கார நண்பர்களாக இருந்து வேலைக்கு செல்ல முடியாம ரொம்ப அவதரிக்கிறீங்கன்ற போது உங்களுக்கான வேலைக்கான நேரம் வந்து விட்டது. உங்களுக்கான புதிய வேலைகள் நிச்சயம் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா மகர ராசிக்காரர்ல 100 பேர்த்துல ஒருத்தர் தான் வேலைக்கு போயிருப்பார். மிச்சம் 99 பேர் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ரொம்ப ஏதோ ஒரு வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட பிடிச்ச வேலை பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அவங்க நேசிச்ச வேலை கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அது அனைத்தும் மாற இருக்கிறது. தொழில் ஸ்தானத்துல சுக்கிரபகவான் இருப்பதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, வியாபாரத்துல உயர்வுகள் கண்டிப்பா இருக்கும். வியாபாரம் தொடங்க தயாராக இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களே, நீங்க உங்களுக்கான நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நேரங்களில் நீங்க வியாபாரம் தொடங்கும் போது அது உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சனி இருப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏதாவது குறைபாடுகள் வந்து கொண்டே இருக்கும். முக்கியமா குடும்பத்துக்குள்ள சண்டைகள் இருந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். எதிர்பார்க்காத நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கை குடும்பத்தார்கள் மூலியமா நன்மைகள் நடக்கும். ஆனா நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் எப்போதுமே மகர ராசி நண்பர்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். பெண்களுடைய புத்திசாலித்தனம், பெண்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என அனைத்துமே பெண்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கான வாழ்க்கையில நீங்க தான் வாழணுன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில வெற்றி பெறணுன்றதுக்காக பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள் இந்த மகர ராசிக்கார நண்பர்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அது எடுத்துட்டீங்கன்ற போது சரியா செஞ்சிருங்க. முடிவு எடுத்துட்டு அதை தள்ளி போடலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற ஒரு விஷயத்துக்கு என்னைக்கும் போகாதீங்க. அப்படி போடுற எண்ணம் வந்துச்சுன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் கொடுக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. கண்டிப்பா இந்த வரக்கூடிய தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். நிலுவையில் உள்ள தொகைகள் உங்களை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கான நிகழ்ச்சியில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் மகிழ்ச்சிகள் இருக்கும். திருவோணம் உறவினர் நண்பர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலன்கள் கருதி காட்டுவீர்கள். பெண்கள் திறமைகளை சமாளித்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லாம இழுபறியா இருந்து கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். மாணவர்களுக்கு தேர்வு பயம் நீங்கி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய மாதங்களாக அமைகிறது. அவிடம் 1, 2 பாதங்கள். இன்று எல்லா காரியங்களும் நன்மை உண்டாகும். செய்யும் தொழில் சிறக்கும். நண்பர்கள் மூலியமா தக்க தருணத்தில் எதிர்பார்க்காத உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அலைச்சல்கள் நீங்கி முன்னேற்றம் இருக்கும். கஷ்டங்கள் என்பது இருந்தாலும் கஷ்டங்களோடு சேர்ந்து சந்தோஷம் என்பது மகர ராசிக்கு கிடைக்க இருக்கிறது. இதற்கு பரிகாரமாக என்னங்க செய்யலாம் அப்படின்ற கேள்விகள் இருக்கு. நம்ம இந்த செப்டம்பர் 2 வரைக்கும் ஒரு பரிகாரத்தை முன்வைக்கிறோம். 2 பரிகாரங்கள் இருக்கு. ஒன்று உங்கள் ராசிக்கென்று வரக்கூடியது, மற்றொன்று அனைத்து ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒன்று. சரிங்களா? முதல் விஷயத்த என்னன்னு பார்த்துங்க. ரெண்டாவது நம்ம அனைத்து ராசிக்காரர் பரிகாரம் சொல்லுவோம். முதல் விஷயம், சனிக்கிழமை தோறும் நீங்க சென்று பெருமாளை வணங்கி வரணும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வணங்கி வரணும். முடிஞ்சா தேங்காய் தீபம் ஏற்றி வரலாம், தவறுகள் கிடையாது. இன்னொன்று என்னங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, அது வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று முடிந்தால் உங்களுடைய குலதெய்வ கோயில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துட்டு வாங்க. அதாவது உங்களுடைய காலடி மண், அப்படி இல்லைன்னா குலதெய்வ கோயிலில் கிடைக்கக்கூடிய மண்ணுனாலும் பரவாயில்ல, ஒரு மஞ்சள் என்ற துணியிலிட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலை வாசல்ல கட்டி வைக்கணும். அது எப்போதும் அங்கே இருக்கும். எப்போது சென்றாலும் மாறி மாறி அந்த மண்ணை மட்டும் எடுத்து மாத்திக்கிட்டே இருங்க. அனைத்து கஷ்டங்களும் தீரும், பித்துக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது முடியாதவங்க, அதாவது என்னால் இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியாம போச்சுங்க அப்படின்றவங்க, வார வாரம் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு வணங்கி வாருங்கள். இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க நீங்க போக வேண்டிய நிலைமை ஏற்படலாம், சொல்ல முடியாது. அக்டோபர் மாசத்துல கூட நீங்க இதை செல்ல வேண்டிய காரணங்கள் அமையலாம். அதனால இந்த ஒரு பரிகாரத்தை கட்டாயம் செய்யுங்க. இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள், நன்மைகள் நடக்கும். மகர ராசிக்காரருக்கான ராசி பலன்களை நாம் தெரிந்து கொண்டோம். உங்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் தான் அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செஞ்சு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து மாற்றங்களும் நிகழும். நம்பிக்கையினால் கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கஷ்டங்கள் தீரும் என்பதை உறுதியா சொல்ல முடியும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதை நம்பிக்கையோடு செஞ்சு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ, அவர்கள் அனைவரும் இதை செஞ்சு வந்தாலே போதுங்க. வாழ்க்கை மாறி முன்னேற்றம் அடைவதற்கு இது எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.